இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே பத்திரிகைகளிலே பிரசுரமாயிருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். அந்த வகையிலே முதலாவதாக ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் உள்ளூராட்சி தேர்தல் அறிவிப்பு. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்புமனுக்களை கோரும் வகையில் சட்ட திருத்தம் அடுத்த மாதத்துக்குள் நிறைவேற்றப்பட்டால் பிப்ரவரி மாதம் அளவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க முடியும் எனவும் ஜனவரி முதல் வாரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து அறிவிக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்தார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். 4 நாள் காய்ச்சலால் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் 4 நாட்களாக காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். அனுரகுமாரவின் தலைமையில் நாடு சரியான பொருளாதார திசையில் பிரித்தானிய தூதுவர் பாராட்டு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஜனவரி 12 சீனாவுக்கு செல்கிறார் ஜனாதிபதி. ராஜதந்திர வரவேற்புக்கு பீஜிங்கில் சிறப்பு ஏற்பாடு என்கிறதான ஒரு செய்தி. முல்லைத்தீவு கடற்கரையில் மர்ம பொருளால் பதற்றம். முல்லைத்தீவு கடற்கரை பகுதியில் மிதந்து வந்த மர்ம பொருட்களால் மீனவர்கள் அச்சமடைந்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. மணல் அகழ்வை கண்டித்து தென்மராட்சியில் போராட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. புதிய அரசமைப்பு நிச்சயம் உருவாகும், அரசாங்கம் உறுதி. புகைப்படம் எடுக்க முற்பட்ட தாய் மகள் ரயில் மோதி பலி. அனுராதபுரத்தில் துயரம். அனுராதபுரம் ரயில் நிலையத்திற்கு அருகில் புகைப்படம் எடுக்க முற்பட்ட தாயும் மகளும் ரயில் மோதி உயிரிழந்துள்ளனர். பிரபாகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து. வவுனியாவில் DIDயினர் விசாரணை என்கிறதான ஒரு செய்தி. சட்டத்தின் ஆட்சியையும் கௌரவத்தையும் மீட்டெடுக்க சீர்திருத்தங்கள் அவசியமாகும், ஆசிய மனித உரிமை ஆணைக்குழு கோரிக்கை. சட்டத்தின் ஆட்சியையும் கௌரவத்தையும் மீட்டெடுக்க விரைவான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துமாறு ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வடக்கில் ஒரு மாதத்துக்குள் அரிசி விலை குறைவடையும், அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் என்கிறதான ஒரு செய்தி. வவுனியாவில் அதிக பனிமூட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. யாழ்ப்பாண போலீசாரின் கிறிஸ்துமஸ் கரோல் நிகழ்வு என்கிறதான ஒரு செய்தி. மனித உரிமை ஆணைக்குழுவின் பிரதிநிதிகள் மன்னாருக்கு விஜயம். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகள் நேற்று முன்தினம் மன்னாருக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். கசிப்பு உற்பத்தி நிலைய முற்றுகை, ஒருவர் கைது, 150 லிட்டர் கோடா மீட்பு. வேலணை பிரதேச வைத்தியசாலையில் மருத்துவ சேவை தடைப்படும் அபாயம் என்கிறதான ஒரு செய்தி. ஆபிரிக்க பெரும் நத்தைகளை கட்டுப்படுத்தாவிடில் பேராபத்து, ஐங்கரநேசன் எச்சரிக்கை. EPDPயின் அரசியல் செயற்பாடுகளை வலுப்படுத்த வன்னியில் புதிய கட்டமைப்பு என்கிறதான ஒரு செய்தி. 10 லிட்டர் கசிப்புடன் கோப்பாயில் இருவர் கைது.
வீதியை புனரமைக்க கோரி உண்ணாவிரத போராட்டம். தலைவன் பிறந்த ஊர் என்பதால் இனவாத அரசால் நிராகரிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. யாழில் விபத்தில் சிக்கிய முதியவர் உயிரிழப்பு. கரைச்சி பிரதேச செயலக கலாசார பெருவிழா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. யாழில் பால்நிலை சமத்துவம் தொடர்பில் மக்களுக்கு தெளிவூட்டும் வேலை திட்டம். வவுனியாவில் 3 பெண்கள் கைது. வவுனியாவில் விபசாரத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் 3 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட மது ஒழிப்பு பிரிவு போலீசாரிடம் நேற்று தெரிவித்தனர் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து பலருக்கு ரூபாய் 300 கோடி நிதியுதவி. கடந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரையான 11 மாதங்களில் அரசு தலைவர் நிதியத்திலிருந்து பல்வேறு நபர்களுக்கு சுமார் 300 கோடி ரூபாய் நிதியுதவியாக வழங்கப்பட்டுள்ளது. டெங்கு நோயாளர்கள் எண்ணிக்கை உயர்வு என்கிறதான ஒரு செய்தி. 2 பிள்ளைகளின் தந்தை கொலை. சபாநாயகரை சந்தித்து பேசினார் சீன குழுவின் துணைத் தலைவர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மேல் மாகாண ஆசிரியர்கள் இனிமேல் தனியார் வகுப்புகளில் கற்பிக்க தடை. மேல் மாகாணத்தில் உள்ள பாடசாலை ஆசிரியர்களுக்கு தனியார் வகுப்புகளை நடத்துவதை கட்டுப்படுத்தி மாகாண கல்வி அமைச்சு சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. 20 நிறுவனங்களுக்கு எதிராக விசாரணை. தனது வாழ்க்கை வரலாறு எழுத தயாராகும் ரணில் என்கிறதான ஒரு செய்தி. பண்டிகை காலத்தை முன்னிட்டு தாமரை கோபுர இயக்கம் நீடிப்பு. கொழும்பு தாமரை கோபுரம் பண்டிகை காலத்திற்காக நீடிக்கப்பட்ட இயக்க நேரத்தை அறிவித்துள்ளது என்கிறதான செய்தி. உணவகங்களில் திடீர் சுற்றி வளைப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இந்தியாவுடன் எட்கா ஒப்பந்தம் அரசிடம் வெளிப்படையின்மை, பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு. வாகன சாரதிகளுக்கு போலீசார் எச்சரிக்கை. பண்டிகை காலங்களில் வாகனங்களை செலுத்தும் போது அவதானமாக செயற்பட வேண்டும் என போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அரிசி திருடிய இருவர் கைது. குழந்தைகள் தாய்மார்களின் ஊட்டச்சத்து அதிகரிக்கப்படும் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சுதந்திர இலங்கையில் அனைவருக்குமான யாப்பு இன்னும் உருவாக்கப்படவில்லை, லால் விஜயநாயக்க சுட்டிக்காட்டு. இலங்கையின் கடன் அபாய நிலை முந்தைய நிலையை விட வீழ்ச்சி என்கிறதான ஒரு செய்தி. எங்களை இலங்கைக்கு அழைக்க உதவுங்கள், ரஷ்ய போரில் ஈடுபடுத்தப்பட்ட தமிழ் இளைஞர்கள் கோரிக்கை. ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்வதற்காக முகவர்கள் மூலம் அழைத்து செல்லப்பட்டு ரஷ்ய படையில் இணைந்து போர்க்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ள வடக்கு தமிழ் இளைஞர்கள் தங்களை இலங்கைக்கு அழைத்து செல்வதற்குரிய நடவடிக்கைகளை யாராவது முன்னெடுக்குமாறு பகிரங்கமாக கோரிக்கையை மீண்டும் முன்வைத்துள்ளனர் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. ஜனாதிபதி நிதிய நடைமுறையின்படியே கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டன கூறுகிறார் ரணில். அமைச்சர்களின் கல்வி தகுதியை பாராளுமன்றத்தில் சமர்ப்பியுங்கள், அரசாங்கத்துக்கு எதிர்க்கட்சி சவால். அந்நிய செலாவணி இருப்பு அடிப்படையில் வாகன இறக்குமதி குறித்து அரசு தீர்மானம். பொருளாதாரத்தை முறையாக வழிநடத்த சிறந்த பொருளாதார கொள்கை தேவை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. எவ்வித அடிப்படை வசதிகளுமின்றி அவதிப்படும் ரோஹிங்கியா அகதிகள் என்கிறதான ஒரு செய்தி. சாய்ந்தமருது தாமரை குளம் புனரமைப்பு என்கிறதான ஒரு செய்தி. வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்தில் மோதி இளைஞன் பலி.
படைப்பாக்க போட்டிகளில் வெற்றியீட்டியோர் கௌரவிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது மன நலனுக்காக தியானம் மிக சிறந்த கல்வி. உலக தியான தினத்தை முன்னிட்டு ஐநாவில் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் உரை. ஆற்றில் படகு கவிழ்ந்து விபத்து, 38 பேர் மரணம், 100 பேர் மாயம். லொரி மீது பஸ் மோதி கோர விபத்து, 37 பேர் பலி. 4000 தொன் கச்சா எண்ணெய் ரஷ்யாவில் கடலில் கலந்தது என்கிறதான ஒரு செய்தி. கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து அமெரிக்கா வான்வழி தாக்குதல் என்கிறதான ஒரு செய்தி. பரிசு பொருட்கள் வாங்க குவிந்த போது கூட்ட நெரிசலில் சிக்கி 10 பேர் உயிரிழப்பு. உகண்டாவில் வேகமாக பரவும் டிங்கா வைரஸ் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது அனைத்து மாணவர்களுக்கும் சலுகைகள் சமமாக வேண்டும், ஆசிரியர் சங்கம் கோரிக்கை. அரிசி இறக்குமதி மூலம் ரூபாய் 430 கோடி வருமானம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது வடமராட்சியில் 12 சைக்கிள்கள் திருடிய கள்வன் சிக்கினார். தமிழரசு கட்சியை சீரழிக்க சதிவலை சந்தேகம் வெளியிடுகிறார் CVK. இலங்கை தமிழரசு கட்சியை சீரழிப்பதற்கு சதிவலை பின்னப்பட்டுள்ளது என்ற சந்தேகம் எனக்கு ஏற்பட்டுள்ளது என்று அக்கட்சியின் சிரேஷ்ட துணைத் தலைவரும் வடக்கு மாகாண சபை தவிசாளருமான CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை புதிய அரசமைப்பினூடாக நீக்கப்படும் கூறுகிறார் அமைச்சர் விஜித ஹேரத் என்கிறதான ஒரு செய்தி. மின்சார கட்டண திருத்தம் நாட்டு மக்களின் கருத்துக்களை அடுத்த வாரம் முதல் பெற முடிவு. கடல் கொந்தளிக்கும் மேற்கு மத்திய மற்றும் வங்களா விரிகுடா கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, மாகாணங்கள் தோறும் குற்றங்களை தடுக்க வருகிறது குற்றப்புலனாய்வு பிரிவு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அறிவிப்பு. குற்றங்களை கண்டறிந்து அவற்றை தடுக்கும் வகையில் ஒவ்வொரு மாகாணத்திலும் சிறப்பு குற்றப்புலனாய்வு பிரிவு அமைக்கப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக சமஷ்டியின் பெயரால் இனவாதத்தை தூண்டுகிறார் கஜேந்திரகுமார், காணாமல் போகும் நிலை வரும், இனவாதம் கக்கும் சீலரத்ன தேரர். சமஷ்டிக்கு தீர்வுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு பாரத பிரதமருக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடிதம் எழுதிய நிலையில் சமஷ்டி தீர்வை கோரி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இனவாதத்தை தூண்ட முற்படுகிறார் என்று அந்த தேரருடைய கருத்து இங்கே புலந்திருக்கிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்திகளாக தேசிய பேரிடராக மாறும் எலிக்காய்ச்சல் அபாயம் என்ற செய்தியும், நிறைவேற்று அதிகார முறைமை நீக்கப்படும் அரசாங்கம் உறுதி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக திசைகாட்டியின் தலைமையில் நாடு சரியான பாதையில் பிரிட்டன் தூதுவர் புகழாரம் என்ற செய்தியும், சட்ட சீர்திருத்தங்களை விரைவில் அமுலாக்குங்கள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக முகநூலில் தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து, 2 வருடத்துக்கு முன் நடந்ததற்கு வாக்குமூலம் பெற்றது TID என்ற செய்தியோடும், நாட்டில் அனைத்து இனக்குழுமங்களும் ஏற்றுக்கொள்ளும் அரசியல் யாப்பு இல்லை சட்டத்தரணி லால் விஜயநாயக்க சுட்டிக்காட்டுகின்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்திகளாக முதலை கடித்ததில் குடும்ப பெண் பலி, வவுனியாவில் சம்பவம் என்ற செய்தியோடும், கிளிநொச்சியில் புதையல் தேடிய ஐவர் கைது, கோண்டாவிலில் வீட்டில் மயக்கமுற்ற குடும்பஸ்தர் மரணம் என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் தேசிய கராத்தே போட்டியில் சாதனை. இலங்கை கராத்தே சம்மேளனத்தினால் ஏற்பாட்டில் 2024ஆம் ஆண்டுக்கான தேசிய கராத்தே சுற்றுப் போட்டி கடந்த 4, 5ஆம் தேதிகளில் கொழும்பு சுகதாச உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இப்போட்டியில் கலந்து கொண்ட மகாதேவா சுவாமிகள் சிறுவர் இல்லம், யாழ்கிளி செரண்டிப் சிறுவர் இல்லங்களைச் சேர்ந்த மாணவர்கள் உட்பட ஏனைய மாணவர்கள் அடங்கலாக சர்வதேச சக்கூரா சோடோகான் கராத்தே சங்க அணியினர் 2 தங்கம் 3 வெள்ளி உட்பட 12 பதக்கங்களை பெற்று வடமாகாணத்துக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இவர்களின் பயிற்சி ஆசிரியர் NCS Vijayaraj என்பதும் குறிப்பிடத்தக்கது என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. யாழ் கொழும்பு கடுகதி புகையிரதத்துடன் புகைப்படம் விபரீத முயற்சியில் தாய் மகள் பலி என்ற செய்தியும், தொடர்ச்சியாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும் அரசாங்கம் உறுதி. புதிய அரசியலமைப்பின் ஊடாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குவதற்கான செயற்பாடுகள் நாங்கள் முன்னெடுப்போம் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி நடுப்பகுதியில் ஜனாதிபதி சீனாவுக்கு விஜயமாக உள்ளார் என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் ஜப்பானில் நடைபெற்ற கராத்தேயில் நடுவராக இலங்கை என்ற செய்தியும், இலங்கை நியூசிலாந்து தொடரில் துணித் வெள்ளாளர்களை நீக்கம் என்ற செய்தியும், ஆசிய கிண்ணத்தை வென்ற இந்திய மகளிர் அணி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரியின் வெள்ளி விழா கொண்டாட்டத்திலே வலம்புரி விருது பெற்றோருக்கான புகைப்படங்கள் காணப்படுகிறது. அனலைதீவு மக்களின் குறைகளை கேட்டறிந்த கடத்தொழில் அமைச்சர் கிராமங்களை நோக்கியே அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து வருவதனால் அனலைதீவையும் அபிவிருத்தி செய்வோம் என அப்பகுதி மக்களுக்கு கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உறுதியளித்துள்ளார். அனலைதீவுக்கு நேற்று முன்தினம் சனிக்கிழமை கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் நேரில் விஜயம் செய்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியின் வளர்ச்சி கண்டு பெருமிதமடைகிறேன் வாழ்நாள் பேராசிரியர் பொ. பாலசுந்தரம் பிள்ளை என்ற செய்தியும், ஆபிரிக்க நத்தைகள் கட்டுப்படுத்தாவிடில் ஆபத்து தமிழ் தேசிய பசுமை இயக்கம் எச்சரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. விபத்துகளால் நாளாந்தம் 30 பேர் உயிரிழப்பு சுகாதார அமைச்சு தகவல் என்ற செய்தியும், பட்டாசு உற்பத்தியில் பாரிய வீழ்ச்சி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் ட்ரூடோ மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர திட்டம். கனடாவின் பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர ஆளும் கட்சியின் கூட்டணி கட்சியாக இருந்து புதிய ஜனநாயக கட்சியின் தலைவர் யக்மீத் சிங் திட்டமிட்டுள்ளார் எனவும், இதனால் கனடாவில் ஆட்சி கவிழும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ராமாயணம் மகாபாரதம் அரபியில் மொழிபெயர்ப்பு என்ற செய்தியும், ஒன்றுடன் ஒன்று மோதிய வாகனங்கள் 32 பேர் உயிரிழப்பு பிரேசிலில் துயரம் என்ற செய்தியும், கிறிஸ்துமஸ் சந்தையில் கார் தாக்குதல் ஜெர்மனியில் பயங்கரம் என்ற செய்தியோடு உகண்டாவில் பரவும் டிங்கா டிங்கா நோய் என்ற செய்தியும், உலக அளவில் மலேரியா பாதிப்பு அதிகரிப்பு உலக சுகாதார அமைப்பு அறிக்கை என்ற செய்தியும் வெளிநாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நோர்வே பிரதமர் மற்றும் தூதுவருக்கிடையே சந்திப்பு என்ற செய்தி காணப்படுகிறது. முல்லை கடற்கரையில் மிதந்து வந்த மர்ம பொருள். முல்லைத்தீவு கடற்கரை பகுதியில் மிதந்து வந்த மர்ம பொருளால் மீனவர்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். முல்லைத்தீவு தீர்த்த கடற்கரை பகுதியில் நேற்று மர்ம பொதி ஒன்று இருந்துள்ளது. இதனால் குறித்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து மீனவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கினார்கள் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. குடிநீர் பெறுவதில் சிரமம், அரசபுரம் மக்கள் விசனம் என்ற செய்தியும், வவுனியாவில் அதிக பனிமூட்டம், சாரதிகள் அவதி என்ற செய்தியோடு பருத்தித்துறை பொன்னாலை வீதியை புனரமைக்க கோரி போராட்டம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக வெள்ளத்தால் விதைக்காத விவசாயிகளை பாரீரோ என்று ஆசிரியர் தலையங்கம் புலந்திருக்கிறது. தொடர்ச்சியாக எல்லை தாண்டும் மீனவர்களிடம் மனிதாபிமானம் பார்க்க தேவையில்லை, வடமாகாண கடலோடிகள் சங்க ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. இந்தியாவிலிருந்து வந்து இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்கள் விவகாரத்தில் மனிதாபிமானம் என்ற பேச்சே இருக்கக்கூடாது என வடமாகாண கடலோடிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளரும் இணைப்பாளருமான காந்தலிங்கம் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி தேர்தல் மூலம் விட்டதை பிடிப்போம் நாமல் என்ற செய்தியும், கள்ளமண் அகழ்வை எதிர்த்து பொதுமக்கள் போராட்டம் என்ற செய்தியும், கணித பாடம் உட்பட முக்கிய பாடங்களுக்கு வவுனியா தெற்கு வலயத்தில் ஆசிரியர் பற்றாக்குறை என்ற செய்தியும், கட்டண வகுப்புகளுக்கு மேல் மாகாணத்தில் தடை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அனுர அரசாங்கம் சரியான பாதையில் பயணிக்கிறது, பிரிட்டன் தூதுவர் பாராட்டு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாடு சரியான பொருளாதார திசையில் சென்று கொண்டிருக்கிறது என இலங்கைக்கான பிரிட்டன் தூதுவர் ஆண்ட்ரூ பேட்ரிக் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய இறுதி பக்க செய்திகளாக புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கான சட்ட திருத்தம் ஜனவரி மாதம் நிறைவேற்றப்பட்டால் பிப்ரவரியில் உள்ளூராட்சி தேர்தல், தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்புமனுக்களை கோரும் வகையில் சட்ட திருத்தம் அடுத்த மாதத்துக்குள் நிறைவேற்றப்பட்டால் பிப்ரவரி மாதம் அளவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் தெரிவித்திருக்கிறார். வீதியோரத்தில் கொட்டப்பட்ட காலாவதியான குளிர்பானங்கள். யாழ் புலோலி கொடிகாமம் வீதியிலிருந்து துன்னாலை ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்துக்கு செல்லும் வீதியில் ஆயிரக்கணக்கான குளிர்பான போத்தல்கள் வீசப்பட்டுள்ளன. இப்பகுதியில் பருத்தித்துறை பிரதேச சபையினரின் கழிவுகள் கொட்டப்படும் பகுதி உள்ளது. இப்பகுதியில் தனியார் பலரும் கழிவுகளை பாதுகாப்பற்ற முறையில் கொட்டி வருகிறார்கள் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இதுதான் வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். நிறைவேற்று அதிகார முறைமை புதிய அரசமைப்பு ஊடாக நீக்கம், தேர்தல் அறிக்கையில் கூறியவற்றை நிறைவேற்றுவோம் என்கிறார் விஜித ஹேரத். புதிய அரசியலமைப்பினூடாக நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது புலிகளின் தலைவர் பிரபாவை வாழ்த்தியவருக்கு விசாரணை. இலங்கை இந்தியா பாலம் ஏற்புடைய யோசனை அல்ல, பிவிதுரு ஹெல உரிமைய போர்க்கொடி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தேர்தல் திருத்த சட்டவரைவு 7ஆம் திகதி நாடாளுமன்றில், உள்ளூராட்சி தேர்தல் மார்ச் 29ஆம் திகதி என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சீனாவுடன் பேசும் விடயங்களை வெளிப்படுத்த வேண்டும் அனுர வலியுறுத்துகின்றது ஐக்கிய மக்கள் சக்தி என்கிறதான ஒரு செய்தி. பருத்தித்துறை பொன்னாலை வீதியை சீரமைக்க கோரி பொதுமக்கள் நேற்று போர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது, இனவாதத்தை தூண்டும் சாணக்கியன் எம்பி குற்றம் சாட்டுகிறார் சுமந்திரரத்ன தேரர். கிழக்கில் வாழும் சிங்கள மக்களை தூண்டும் வகையிலும் இனவாதத்தை பரப்பும் விதத்திலுமே சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் உரையாற்றி வருகிறார் என்று அம்பிட்டிய சுமரத்ன தேரர் குற்றம் சுமத்தியுள்ளார் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சுயசரிதை எழுதும் ரணில் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. இறக்குமதி வாகனங்கள் அரசால் சட்ட விதிமுறை. இறக்குமதி செய்யப்பட்டு 3 மாதங்களுக்கு மேல் விற்காமல் வைத்திருக்கும் வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஜனவரி மத்தியில் அன்று சீனவுக்கு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கொழும்புக்கு சீன கப்பல் என்கிறதான ஒரு செய்தி. 2025ஆம் ஆண்டில் 26 விடுமுறைகள். 2025ஆம் ஆண்டுக்கான 26 பொது விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. செல்வம் எம்பி பிரதமருடன் சந்திப்பு. கணக்கறிக்கை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் பட்டியல் போலீசாரிடம். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான செலவின அறிக்கைகளை வழங்காத வேட்பாளர்களின் பெயர்களை போலீசாரிடம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தலுக்கு முன்னர் நியமனம் தராவிட்டால் போராட்டம், வடக்கு கிழக்கு உள்வாரி பட்டதாரிகள் எச்சரிக்கை. இலங்கை அதி உயர் இசட் புள்ளிகளை பெற்ற உள்வாரி பட்டதாரிகளுக்கு தேர்தலின் முன் அரசு வேலைவாய்ப்புகளை வழங்கப்பட வேண்டும், இல்லையெனில் நாடளாவிய ரீதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என வடக்கு கிழக்கு உள்வாரி பட்டதாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இவ்வாண்டு வீதி விபத்துகளினால் 2243 பேர் பலி என்கிறதான ஒரு செய்தி. கொலையாளி சுட்டு கொலை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வவுனியாவில் விபசாரத்தில் ஈடுபட்ட 3 பெண்கள் கைது. திருமுறைகளை யானைகளில் எடுத்து வந்த மார்கழி பெருவிழா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தேங்கிய வெள்ளத்தால் போக்குவரத்து பாதிப்பு. இத்தாவில் வேம்போடு கேணி வீரபத்திரர் ஆலயத்தை சூழ்ந்து வெள்ளம் காணப்படுவதனால் அப்பகுதியினூடாக வீதியால் பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்று மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். வீதியோரத்தில் வீசப்பட்ட குளிர்பான போத்தல்கள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. குற்றங்களை தடுக்க 9 மாகாணங்களுக்கு விசேட புலனாய்வு பிரிவுகள். இலங்கையின் அனைத்து மாகாணங்களிலும் குற்ற செயல்களை குறைப்பதற்காக மாகாண மட்டத்தில் புதிய விசேட குற்ற புலனாய்வு பிரிவுகள் அமைக்கப்பட உள்ளன. டெங்கு 47,559 என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 10 நாட்களுக்கு மாத்திரமே இறக்குமதி அரிசி போதும். இந்தியாவுக்கான இலங்கை தூதுவர் பணிக்காலம், அதாவது ராஜதந்திர பணிக்காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்தியாவுக்கான இலங்கை தூதுவர் ஷேனுகா செனவிரத்ன கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளார் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பயிர் செய்கை யாழில் பாதிப்பு என்கிறதான ஒரு செய்தி. வடக்கிலிருந்து பனைசார் உற்பத்தி ஏற்றுமதி ரூபா 3500 மில்லியன் எதிர்பார்ப்பு. அடுத்த ஆண்டு முதல் வடக்கு மாகாணத்திலிருந்து சுமார் 3500 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பனைசார் உற்பத்தி பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான திட்டங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளதாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் தெரிவித்துள்ளார். மக்களின் பாவனைக்கு மயானம் கையளிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சட்ட ஆட்சியை மீட்டெடுப்பதற்கு விரைவான நடவடிக்கை தேவை, ஆசிய மனித உரிமை ஆணைக்குழு கோரிக்கை.
சட்டத்தின் ஆட்சியையும் மரியாதையையும் மீட்டெடுக்க விரைவான சீர்திருத்தங்களை முறைப்படுத்த வேண்டும் எனவும் ஆசிய மனித உரிமை ஆணைக்குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அலைக்கழிக்கப்படும் ரோஹிங்கிய அகதிகள் இலங்கை அரசு பாராமுகம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நைனாதீவில் மின்தடை வழமைக்கு திரும்பியது. நைனாதீவில் கடந்த 6ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை பகல் வேளைகளில் சுமார் 6:30 மணி நேரம் தடைப்பட்டு வந்த மின்தடை கடந்த வெள்ளிக்கிழமை முதல் வழமைக்கு திரும்பியுள்ளது. இயந்திர பழுது காரணமாகவே மின்தடை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொழில் முனைவோருக்கு குத்தகைக்கு காணிகள். சிறிய நடுத்தர தொழில் முயற்சிகளை ஆரம்பிக்கின்ற அல்லது விரிவாக்கம் செய்கின்ற தொழில் முயற்சியாளர்கள் அல்லது முதலீட்டாளர்கள் தமது தொழிலை ஆரம்பிப்பதற்கு காணி துண்டங்கள் தேவைப்படும் இடத்து அச்சுவேலி கைத்தொழில் பேட்டையில் உட்கட்டமைப்பு வசதிகள் விருத்தி செய்யப்பட்ட காணி துண்டங்களை 30 வருட கால குத்தகையின் அடிப்படையில் பெற்றுக்கொள்ள முடியும் என யாழ் மாவட்ட கைத்தொழில் அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. மன்னாரின் களநிலைமை மனித உரிமை ஆணைக்குழு ஆராய்வு. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகள் நேற்று முன்தினம் சனிக்கிழமை மதியம் மன்னாருக்கு விஜயம் மேற்கொண்டனர். இதன்போது மன்னார் மாவட்ட சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜாக்சன் தலைமையில் மன்னார் மாவட்ட சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தில் சிவில் சமூக செயற்பாடுகளுடன் விசேட சந்திப்பு இடம்பெற்றது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நீரியல் கற்கை பயிற்சி முகாமில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது யாழில் களை கட்டிய நத்தார் பண்டிகை சவுக்கு மர விற்பனை என்கிறதான ஒரு செய்தி. ஆபிரிக்க நத்தைகளை ஒழிக்காவிடில் ஆபத்து என்கிறதான ஒரு செய்தி. நெடுந்தீவில் வேலியே பயிரை மேய்ந்த கதை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு செய்தியாக மாகாணத்திற்கு ஒரு சிறப்பு CID பிரிவு ஜனவரி முதல் செயற்பாட்டுக்குழு என்று அந்த தலைப்பு செய்தி புலந்திருக்கிறது. 4 நாள் காய்ச்சல், குடும்பஸ்தர் சாவு, யாழில் சோகம் என்ற செய்தியும், பேஸ்புக்கில் பிரபாகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து, 2 வருடங்களின் பின் விசாரணை என்ற செய்தியும், வழக்கில் ஒரு மாதத்தில் அரிசி விலை குறையும், ஆலை உரிமையாளர்கள் உறுதி என்ற செய்தியும் காணப்படுகிறது. முதலை தாக்கி பெண் பலி, பாடசாலை உபகரண வரியை நீக்குங்கள், இலங்கை ஆசிரியர் சங்கம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், இந்த ஆண்டு வீதி விபத்தால் 2243 பேர் பலி, நாட்டில் டெங்கு தீவிரம், தொற்று 47,599, உயிரிழப்பு 23 பேர் என்ற செய்தியும், அனுரவுக்கு 12 அனுர சீனாவிற்கு ஜனவரி 12 பயணம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. செல்பி மோகத்தால் தாயும் மகளும் பலி என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், போக்குவரத்து முறைகேடா அலையுங்கள் 1997க்கு இன்று முதல் விசேட சோதனை என்ற செய்தியும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் ஆபிரிக்க பெரும் நத்தைகளை கட்டுப்படுத்தாவிடில் ஆபத்து, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன் எச்சரிக்கை என்ற செய்தியும், வவுனியா தெற்கு வலயத்தில் முக்கிய பாடங்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை, இலங்கை தமிழ் ஆசிரியர் சங்கம் என்ற செய்தியும், பாடசாலை ஆசிரியர்கள் பணத்தை அறவிட்டு மேலதிக வகுப்பு நடாத்துவதற்கு தடை என்ற செய்தி மேல் மாகாணத்திலிருந்து வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக வீதியை அகழ்ந்து மணல் கொள்ளை கண்டித்து மக்கள் போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், படுகாயமடைந்த மீனவர் கடற்படையினரால் மீட்பு, பல நாள் மீன்பிடி படகில் மீன் பிடிப்பதற்கு பயன்படுத்தப்படும் கொக்கி தாக்கியதில் படுகாயமடைந்த மீனவர் கடற்படையின் உதவியுடன் படகில் வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்டு மீட்கப்பட்டுள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் அனலைதீவு போக்குவரத்து தீர்க்க புதிய பொறிமுறை அறிமுகம் கடத்தொழில் அமைச்சர் என்ற செய்தியும், கிளிநொச்சியில் 112 பேருக்கு விரைவில் பிறப்பு சான்றிதழ் என்ற செய்தியோடு பாடசாலைகளை விட்டு இடைவிலகிய 90 மாணவர்களில் 85 பேர் மீள இணைப்பு. கிளிநொச்சி மாவட்டத்தில் இவ்வாண்டு பாடசாலைகளை விட்டு இடைவிலகிய 90 மாணவர்கள் இனங்காணப்பட்டு அவர்களில் 85 பேர் மீள இணைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் நகரில் போலீசாரின் கிறிஸ்துமஸ் விசேட நிகழ்வு என்ற செய்தியும், EPDPயின் தேசிய மகாநாடு விரைவில் டக்ளஸ் தேவானந்தா என்ற செய்தியும் காணப்படுகிறது. தமிழரசு கட்சியை பலவீனப்படுத்த கட்சிக்குள்ளும் வெளியிலும் இருப்பவர்களை கொண்டு பாரிய சதிவலை பின்னப்பட்டுள்ளது சிரேஷ்ட துணைத் தலைவர் CVK Sivagnanam என்ற செய்தியும், ஓஸ்மானியாவில் இடைவினை கழகம் அங்குரார்ப்பணம் என்ற செய்தியும், இராணுவத்தின் வசம் குடிநீர் கிணறு, குடிநீரை பெற பெரும் சிரமம், அரசபுர மக்கள் கவலை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய உட்பக்க செய்திகளுக்குள் இறக்குமதி வரியை குறையுங்கள், அரிசி வர்த்தகர்கள் அரசிடம் கோரிக்கை என்ற செய்தியும், எட்கா ஒப்பந்த விவகாரத்தில் அரசிடம் வெளிப்படைத்தன்மை அறவே இல்லை என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஆழ்கடல் மீன்பிடி தொழிலாளர்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்திருக்கும் அவசர எச்சரிக்கை. ஆழ்கடல் பகுதிகளில் பணிபுரியும் பல நாள் படகுகளுக்கு எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட வளிமண்டலவியல் திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. மனைவியை கூறிய ஆயுதத்தினால் தாக்கிவிட்டு கணவன் தற்கொலை. உள்ளூராட்சி தேர்தல் ஊடாக மீண்டெழுவோம் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் நம்பிக்கை. அழகு சாதன பொருட்களில் விற்பனை நிலையங்களில் திடீர் சோதனை என்ற செய்தியும், தாக்குதலுக்கு இலக்காகி குடும்பஸ்தர் உயிரிழப்பு என்ற செய்தியும், பெண் மீது துப்பாக்கிச் சூடு 5 பேர் கைது என்ற செய்தியும், கோடாவுடன் ஒருவர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் சிரியாவை ஆப்கானாக மாற்றப்போவதில்லை, பெண்கள் கல்வி கற்க வேண்டும் என விரும்புகிறேன் என்று ஒரு செய்தி. தலிபான்களின் தாக்குதலில் 16 பாகிஸ்தான் வீரர்கள் பலி. மனைவிக்கு பாலியல் தொல்லை, கணவருக்கு 20 வருட சிறை தண்டனை, கணவரின் நண்பர்களுக்கு 3 முதல் 15 வருட சிறை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக மக்கள் செத்தால் மட்டுமே விழித்தெழும் சட்டம் சாபம் என்ற ஒரு தலைப்போடு ஆசிரியர் தலையங்கமும், உள்நாட்டு செய்திகளுக்குள் தூய்மையான இலங்கை செயலணி மூலம் அரசாங்கம் இராணுவமயமாக்கல் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்ற செய்தியும், அந்நிய செலாவணி இருப்பை அதிகரிக்க அரசாங்கத்திடம் இருக்கும் வேலை திட்டங்கள் என்ன என்ற செய்தியும், எழுத்தாளர் சுகன் மகேந்திரா கைது செய்யப்பட்ட விவகாரம், உப போலீஸ் உட்பட மூவரிடம் மாற்றம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஜனாதிபதி நிதியத்துக்கான கோரிக்கைகள் நிர்வாக நடைமுறைகளுக்கு அமையவே வழங்கப்பட்டது என்ற செய்தியும், விசேட அதிரடிப்படை திடீர் சுற்றி வளைப்பு, ஐஸ் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் மூவர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தேசிய பாடசாலைகளில் காணப்படும் அதிபர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை. தேசிய பாடசாலைகளில் வெற்றிடமாக உள்ள இலங்கை நிர்வாக சேவை தரம் 1 அதிபர் வெற்றிடங்களை நிரப்புவது தொடர்பான விசேட அறிவிப்பை கல்வி அமைச்சு வெளியிட்டிருக்கிறது என்ற செய்தியும், பெண்கள் சிறுவர் பிரிவு போலீசாருக்கு செயலமர்வு என்ற செய்தியோடு உள்நாட்டு உற்பத்தியில் அதிக பங்காற்றியுள்ள மேல் மாகாணம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய இறுதிப்பக்க செய்திகள் விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. விளையாட்டு செய்திகளிலே U19 மகளிர் ஆசிய கிண்ணம் சாம்பியனானது இந்தியா என்ற செய்தியும், தேசிய கராத்தே போட்டி மகாயானா மாணவி தங்கம், தேசிய மட்ட கராத்தே போட்டியில் சென்ட் ஜோன்ஸ் மாணவன் தங்கம் என்ற செய்தியும், சிம்பாப்வே தோல்வி, ஒருநாள் போட்டித் தொடர் ஆப்கானிஸ்தான் வசம் என்ற செய்தியும், ஓராண்டில் அதிக ஓட்டம் ஸ்மிருதி மந்தானா சாதனை என்ற செய்தியும் தினகரனுடைய செய்திகளாக இருக்கிறது. இதுதான் இன்றைய நாளிதழ்கள் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.